ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பெலப்படுத்தும் விசுவாசம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஒரு ரஷ்ய இராணுவ தலகர்த்தன் ஹங்கேரியில் உள்ள ஒரு பாதிரியாரிடத்தில் வந்து அவரை தனியே சந்திக்க வேண்டும் என்று கூறினான். அந்த அதிகாரி ஒரு வாலிபனாயிருந்தான். அவன் ஒரு சிறிய உரையாடும் அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு கதவு பூட்டப்பட்ட போது அங்கு சுவற்றில் தொங்கிக் கொண்டிருந்த சிலுவையை பார்த்து தன் தலையை அசைத்து, இதுவும் ஒரு பொய்யான காரியம் இல்லையா? பணக்காரர்கள் ஏழைகளை எளிதாக அறிவீனத்தில் வைத்திருக்கத்தக்கதாக பாதிரியர்களாகிய நீங்கள் அவர்களை வஞ்சிக்கும்படி கையாளும் தந்திரங்களில் இது ஒன்றல்லவா? இப்பொழுது நாம் தனியாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று நீர் நம்பவில்லை என்பதை என்னிடம் ஒத்துக்கொள்ளும் என்று பாதிரியார் பக்கம் திரும்பி கூறினான். பாதிரியார் சிரித்துக்கொண்டே அமைதியாக அவனை பார்த்து, அருமையான வாலிபனே, நிச்சயமாக அதை நான் நம்புகிறேன், அது உண்மை என்றார். இவ்விதமான தந்திரங்களை நீர் என்னோடு கையாள நான் விடமாட்டேன் என்று அந்த வாலிபன் கூறினான். இது மிகவும் முக்கியமான காரியம், என்னை பார்த்து நகைக்காதேயும் என்று அந்த தலகர்த்தன் மறுபடியும் கத்தினான். பிறகு தன்னுடைய கைத்துப்பாக்கியை வெளியில் எடுத்து பாதிரியாரின் சரீரத்தை ஒட்டி பிடித்து கொண்டு, இது பொய் என்று என்னிடம் நீர் ஒத்துக்கொள்ளாவிடில் நான் உம்மை சுட்டு விடுவேன் என்று பயமுறுத்தினான். பாதிரியார் அவனை பார்த்து அமைதியாக, நீ கூறுவது உண்மையற்றதாக இருப்பதால் தான் நான் அதை ஒத்துக்கொள்ள முடியாது. எங்களுடைய கர்த்தர் உண்மையாகவே தேவனுடைய குமாரன்தான் என்று கூறினார். அந்த தலகர்த்தன் தன் கைத்துப்பாக்கியை தரையில் தூக்கி எறிந்துவிட்டு தேவனுடைய மனிதனை தழுவிக்கொண்டான். அவனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பொல பொல என்று பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. அது உண்மை, அது உண்மை, நானும் அவ்விதமாகவே அதை நம்புகிறேன் என்று கூறினான். ஆனால் மறுபடியும், மனிதர் இந்த நம்பிக்கைக்காக மரிக்கவும் ஆயத்தமாய் இருக்கிறார்கள் என்று நானாக சோதித்தறியும் வரை என்னால் அதை நம்ப முடியவில்லை. ஐயா, உமக்கு நன்றி கூறுகிறேன். நீர் என்னுடைய விசுவாசத்தை பலப்படுத்தினீர். இப்பொழுது நானும் கூட கிறிஸ்துவுக்காக மரிக்க முடியும். அது எப்படி என்று எனக்கு நீர் காட்டிவிட்டீர் என்று கண்களில் நீர் வழிய அந்த வாலிபன் கூறினான். ஒரு விசுவாசி கிறிஸ்தவ வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டுமானால் அவன் தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? அற்ப விசுவாசமா, பெரிய விசுவாசமா? விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். ஆமேன். உம்மை விசுவாசிப்பது மட்டுமல்ல, உபத்திரவத்திலும் உம்மை மறுதலிக்காமல் இருக்கவும் கிருபையை தாரும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.